ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா எங்க காட்டுக்கு தான். எதுக்கு தெரியுமா? சங்கு பூ பறிக்கத்தான். சின்ன வயசுல நான்லாம் எங்க அம்மா கூட வந்திருக்கேன். அப்பெல்லாம் நிறைய செடியை பத்தி சொல்லுவாங்க. இது குப்பைமேனி செடி, இது முடக்கத்தா செடி அப்படின்னு நிறைய மூலிகை செடியை பத்தி சொல்லுவாங்க. இப்பெல்லாம் எது எந்த செடின்னு சரியா தெரிய மாட்டேங்குது. சரி, நம்ம தேடி வந்த சங்கு பூ பறிக்க போயிருவோமா? இப்ப இந்த பூ பாத்தீங்கன்னா கொடி மாதிரி தான் தரையில தான் படர்ந்து கிடக்கும். இந்த இருக்கு பாருங்க, இதான் சங்கு பூ. பார்க்கவே நல்லா பர்பிள் கலர்ல இருக்கும். டீ போட்டு குடிக்கும் போது நல்லா ப்ளூ கலர்ல இருக்கும். பூ ரொம்ப கிடைக்கல, ஒன்னு ரெண்டு பூ தான் அங்கங்க இருக்கு. சரி, நம்ம இருக்கிறத தேடி பிடிச்சி எடுத்து பறிச்சிருவோம். அதுக்கப்புறம் வீட்டுல போய் டீ போட்டு குடிக்கலாம். ஓரளவுக்கு அங்கங்க இருக்க பூவெல்லாம் பறிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து பூ கிட்ட தான் கிடைச்சிச்சு. ஒரு ஆளுக்கு டீ போடணும்னா ஒரு ரெண்டு பூ மூணு பூவே போதுமானது. உண்மையிலே இந்த பூவை நம்ம டீ போட்டு குடிக்கும் போது உண்மையிலே டேஸ்ட்டை விட நம்ம உடம்புக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. அது லேடிஸ்க்கு சொல்லவே வேண்டாம், அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ரத்த சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும், பார்வை கோளாறை சரி பண்ணும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். ரொம்ப டென்ஷனாக இருந்தீங்கன்னா, இந்த மாதிரி மைண்ட் இதாக இருக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக இந்த டீ போட்டு நீங்கள் குடிக்கலாம். மனக்கவலையை போக்கும், கெட்ட கொழுப்பை கரைக்கும், வயிற்று பிரச்சனையை தீரும். பெண்கள் வந்து பீரியட்ஸ் டயத்தில் குடிக்கலாம். இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க சீக்கிரமே சடங்காயிருவாங்க தெரியுமா, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் கூட போட்டு கொடுக்கலாம். உண்மையிலே அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இந்த பெண்களுக்கு தான் இந்த பூவால். வீட்டுக்கு வந்தாச்சு. டீ எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த ரெண்டு பூ இல்லை மூணு பூ போட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஹனி இல்லைன்னா லெமன் ஊற்றி சாப்பிட்டு குடிச்சு பாருங்கள். உண்மையிலே அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. உங்களுக்கும் இந்த மாதிரி பூ கிடச்சிதுன்னா பக்கத்தில் பறித்து நீங்களும் இந்த மாதிரி டீ போட்டு குடிங்க. அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுங்க. முக்கியமாக பெண்கள், பெண் பிள்ளைகள் இதை ரொம்ப சாப்பிடுங்க. இந்த டீயை குடிங்க, உடம்புக்கு அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.